அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, உதவி செய்யவும். காரணம் என்னென்னா, நான் மிச்சம் கஷ்டப்பட்டேன் அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு. பேராட்டுவாளி ஸ்கூலில் தான் படிக்கிறா. நேரத்தோடையும் தலையெல்லாம் உடஞ்சி இப்போ கொஞ்சம் சரியாயிட்டு இப்போ தொடர்ந்து யாழ்ப்பாணத்துக்கு தந்திருக்காங்க. நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு போய் வந்துட்டோம். 4 5 தினம் போய் வந்திருக்கோம். இப்போ கடைசியாக ஒப்பரேஷன் செய்யணுமான்னு தந்திருக்காங்க. எங்களுக்கு இப்போ அப்படி ஒப்பரேஷன் செய்கிற மாதிரிக்கு எங்களுக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை. ஏன்னு சொன்னால் எங்களோட மாப்பிள்ளைக்கும் சுகம் இல்லை, அவருக்கும் இந்த தொய்வு இருக்கு, மூட்டு வலி இருக்கு. அதனால் பெருசாக தொழில் ஒன்றும் செய்ய இயலாது. மிச்சம் கஷ்டமாக கிடக்கு. உங்களால் மக்களால் எங்களுக்கு வேண்டிய உதவி செய்ய இயலுமெண்டா தயவு செஞ்சு செய்யவும். செய்ய இயலுமாண்டு இல்லை, நீங்கள் செய்யவும். நாங்கள் மக்களை நம்பியிருக்கோம். அல்லாண்டு எங்களுக்கு இந்த பிள்ளைக்கு பெரும்பாலும் எனக்கு உதவி ஒன்று தாங்க. நம்ம 3 மாதம் டேட் தந்திருக்காங்க. அந்த 3 மாதம் டேட்டுக்குள்ளே நாங்கள் அவங்க இந்த சல்லியை சேர்த்து எடுத்துகிட்டு நாங்கள் வார்டில் அட்மிட் பண்ணணும். மிச்சம் கவலையோடு குந்திக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு அல்லாஹ் நன்மையை தருவான். எங்களுக்கு இந்த உதவியை செய்யுங்க. மக்கள் எல்லாரும் ஒத்து எங்களுக்கு இந்த உதவியை செய்யுங்க. அந்த புள்ளோட வாழ்க்கைக்கு அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை தருவான்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் நசீஹா. எனக்கு வயசு 15. நான் பேராட்டுவழி ஸ்கூலில் படிக்கிறேன். எனக்கு ஆரம்பத்திலேருந்தே சுகம் இல்லை. சுகம் இல்லைன்னா பிறந்ததுலேருந்தே ஏழாம தான் பிறந்தேன். அதை கொஞ்சமாக செஞ்சுட்டு எடுக்க இடையில பள்ளிக்கு போய் பள்ளியிலேருந்து உளுந்து தலை உடஞ்சி அதில் கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டேன். அதுக்கு பிறகு இப்போது கொஞ்ச நாளாக எனக்கு முதுகு வளைஞ்சி முள்ளந்தண்டு பிரச்சனை ஏற்பட்டு அதால் நிற்கிறது கஷ்டம், பேசுகிறது கஷ்டம், படிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதனால் அது ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணினாங்க. செக் பண்ணதால் அவங்க சொன்னாங்க ஆப்ரேஷன் செய்யணும்னு சொல்லி யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பினாங்க என்னைய. யாழ்ப்பாணத்துக்கு 5 தரம் போய் வந்தோம். கொழும்புக்கு ஒருக்கா ப்ரைவேட்டாக எக்ஸ்ரே எடுப்போம்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் போய் வந்தோம். எல்லாம் செஞ்சு ரிப்போர்ட்லாம் எடுத்துட்டோம். இப்போ எனக்கு ஆப்ரேஷன் செய்கிறேன்னு சொல்லி கிடக்கு. அதுக்கு ஆப்ரேஷனுக்கு மட்டும் 16 லட்சம் தேவைப்படுது. எங்களோட வீட்டில் வசதி இல்லை, அந்த அளவுக்கு வசதி இல்லை. அந்த 16 லட்சம் தேவைன்றதால இப்போ உங்கள்கிட்ட உதவி கேட்குறேன். எனக்காக கொஞ்சம் உதவி செய்யுங்க. நல்லா நன்மையை தருவாங்க, கொஞ்சம் உதவி செய்யுங்க. எங்கள்கிட்ட அந்த அளவு வசதி இல்லை. வாப்பாக்கு சுகம் இல்லை, உம்மாவும் ஹவுஸ் ஒய்ஃப், அந்த அளவுக்கு வசதி இல்லை. எங்களுக்கு பள்ளியால் கடிதம் தந்தாங்க தான், பள்ளியால் எல்லா பள்ளியும் கொடுக்க சொல்லி. அது கொடுத்தும் போதிய அளவு பணம் எங்களுக்கு கிடைக்கல. மற்றது ஹாஸ்பிட்டலாலே சுரக்ஷாக்கு கொடுக்க கடிதம் தந்தாங்க. அதுக்கு கொடுத்து அவங்க சொல்கிறாங்க ஆப்ரேஷன் முடிஞ்சு வந்தால் தான் அவங்களுக்கு அந்த தொகை கிடைக்கும்னு சொல்லி. மறா ஜனாதிபதிக்கு கடிதம் தந்தாங்க, அதை கொடுத்து அனுப்பினோம். அந்த கடிதம் அனுப்பி இன்னும் எங்களுக்கு ஒரு பதிலும் கிடைக்கல. நல்லா நன்மை தருவோம், உங்களால் இயன்ற உதவியை செய்யுங்க எனக்கு.